الله وبركاته إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله அண்ண முஹம்மதன் அப்துகு அம்மாபா கணித்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் அடியார்களே அல்லாஹுடைய கிருபையினால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹ் ரப்புலாலமீனுடைய வேத வரிகளையும் இறுதி தூதர் நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலைவசல்லம் அவர்களுடைய போதனைகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திற்காக நாமெல்லாம் எல்லாம் தற்பொழுது இங்கே அமர்ந்திருக்கின்றோம் இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் திருமறை குரானுடைய வசனங்களை நாம் படிக்கின்ற சமயத்தில் சில வசனங்கள் நம்முடைய உள்ளத்துல ஆழமாக பதியக்கூடிய வசனங்களாக இருக்கும் ஏனென்று சொன்னால் அதை அல்லாஹ் பல அழுத்தமாகவும் திருத்தமாகவும் திருக்குறான் சொல்லி காட்டுவான் அப்படி ஏராளமான வசனங்கள் இருக்கிறது அந்த வசனங்களை படித்த சகாபாக்கள் அப்படியே அதற்கு உயிரோட்டம் தரக்கூடிய நிலையில் இருந்தார்கள் அல்லாஹரு ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டான் என்று சொன்னால் அதற்காக எல்லா நேரத்திலுமே தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய மக்களா இருந்தாங்க அந்த அடிப்படையில்தான் திருமறை குரானுடைய வசனங்களை நாம் பார்க்கும் பொழுது சஹாபாக்கள் அதை அப்படியே தம்முடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தி காட்டியிருக்கிறார்கள் அது குறித்த ஒரு வசனம் சுரா தௌபா ஒன்பதாவது அத்தியாயம் அதில நூற்றி பதினொன்னாவது வசனம் நாம் எல்லாம் அவ்வப்போது கேள்விப்படக்கூடிய வசனங்கள் தான் அல்லாரு பலாமி அதுல பேசுகின்றான் ان الله استرى من المؤمنين انفسهم واموالهم بان لهم الجنه يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراة والإنجيل والقرآن ومن أوفى بأهده من الله فاستبشروا ببئيكم الذي அல்லாஹ் என்ன சொல்றான் நம்பிக்கை கொண்டோரிடமிருந்து அவர்களின் உயிர்களையும் அவர்களின் செல்வங்களையும் சொர்க்கத்திற்கு பகரமாக அல்லாஹ் விலைக்கு வாங்கி கொண்டான் நாளை மறுமையில் அல்லாஹ் இருப்பாலுமின் சொர்க்கத்தை தருவதற்காக இந்த உலகத்தை தான் ஒரு பரீட்சை குழுமல்ல ஆக்கி வச்சிருக்கிறான் இந்த உலகத்தில் வாழக்கூடிய உண்மையான இறை நம்பிக்கையாளர்கள் அவர்களுடைய உயிர்கள் அல்ல நசிதான் விலைக்கு வாங்கி கொண்டான் அவருடைய பொருளாதாரத்தை அல்லாஹ் விலைக்கு வாங்கி கொண்டான் வாங்கி கொண்டு அதற்கு பகரமா அல்ல என்ன கொடுக்கிறான் வானங்கள் பூமி விட பிரம்மாண்டமான சொர்க்கத்தை அல்லாஹ் அவர்களுக்கு பகரமாக கொடுக்கிறான் அவர்கள் அல்லாவின் பாதையில் போரிடுகின்றனர் அவர்கள் கொள்கின்றனர் அவர்கள் கொல்லவும் படுகின்றனர் இது இது மாதிரியான எல்லா வேதங்களும் இருக்கு அப்படின்னு நல்லா சொல்லிட்டு இதை வந்து அல்லாஹ் தன் மீது கடமையாக்கிக் கொண்ட ஒரு வாக்குறுதி இந்த விஷயம் வந்து அல்லாஹ் தன் மீது கடமையாக்கி கொண்ட வாக்குறுதி அல்லாஹை விட வாக்குறுதியை நிறைவேற்றுபவன் யார் இங்கெல்லாம் கேட்குறான் வழதன் அலைகி ஹக்கா அல்லாஹை விட வாக்குறுதியை நிறைவேற்றுபவன் யார் நீங்கள் ஒப்பந்தம் செய்த இந்த வியாபாரத்தில் மகிழ்ச்சி அடையுங்கள் இதுவே மகத்தான வெற்றி அப்படிங்கெல்லாம் அப்போ இந்த வசனத்தில் நம்ம என்ன பார்க்குறோம்னு சொன்னால் அல்லாஹ ஒரு வியாபார ஒப்பந்தம் போடுறான் யாருக்கிட்ட யார் மூமின்கள் கிட்டே என்ன வியாபார ஒப்பந்தம் அதாவது உயிரையும் பொருளாதாரத்தையும் அல்லாஹ் விலைக்கு வாங்கி கொண்டு அதற்கு பகரமாக சொர்க்கத்தை கொடுக்கிறான் இது வந்து அல்லாஹ் தன் மீது ஆக்கி கொண்ட ஒரு வாக்குறுதி இது தௌராத்துல இருக்கு இஞ்சில் இருக்கு குரான்லையும் இப்படிதான் இருக்கு இப்படிதான் இறை நம்பிக்கையாளருடைய விஷயத்தில் அல்லா நடந்து கொள்வான் என்று அல்லாஹ் பேசுகின்றான் அன்புக்குரிய சகோதரர்களே இப்ப இது அப்படியே பாருங்க இதுக்கு மேச்சாவிற மாதிரியே ஒரு சம்பவம் அல்லாவுடைய தூதுடைய காலத்தில் ஏராளமான போர்கள் நடந்தது ஒன்னு ரெண்டு போர்கள் இல்ல நிறைய போர்கள் நடந்தது இப்படி போர்கள் நடக்கக்கூடிய அந்த தருவாயில ரிசுல்ல என்ன செய்வாங்கன்னா போரை அறிவு பண்ணுவாங்க போருக்கு கலந்து கொள்ளுங்கள் என்று மக்களை என்ன செய்வாங்க அழைப்பார்கள் அப்ப எல்லாருமே என்ன செஞ்சிருவாங்க வந்து முன்னாடியே வந்து பேரை கொடுத்துருவாங்க நாங்க வரோம் உங்களுடைய பேரை பதிவு பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் என்ன செய்வாங்க முன்னாடியே வந்து பதிவு செய்வாங்க அப்போ ரொசல்லா என்ன செய்வாங்கன்னு சொன்னால் இன்னாருக்கு இன்னார் வேலை நீங்கள் களத்தில் நிற்கணும் நீங்கள் இந்த பொறுப்பை பார்க்கணும் நீங்கள் தளபதியா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்வார் ரொசுல்லா பொறுப்பை பிரிச்சு கொடுப்பாங்க அப்படி ஒரு போரின் போது அறிவிப்பு செய்கிறார்கள் எல்லா மக்களும் வந்து அப்போ வந்து என்ன செய்கிறாங்க ரச பதிவு பண்ணுறாங்க அப்போ ஒருத்தர் வருகிறார் அவர் யாரு ஒரு கிராமவாசி ஒரு கிராமவாசி வர்றாரு அவர் ரசுல்லாட்டை வந்து பேரை கொடுக்குறாங்க அவர் ரசுல்லா பார்த்துட்டு அவர் இஸ்லாத்தை ஏற்றி கொஞ்ச காலம் தான் ஆகுது இப்போ தான் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாங்க அது மாதிரியான ஒரு கிராமவாசி அவர் ரசுல்லா அவங்களுக்கு ஒரு பணியை கொடுக்குறாங்க என்ன பணியை கொடுக்குறாங்கன்னா நீங்கள் வந்து வாகனங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு பொறுப்பு எடுத்துக்கங்க அப்படிங்கிறாங்க இந்த ஒட்டகம்லாம் இருக்குமா இல்லையா இந்த ஒட்டகத்தை நீங்கள் பாதுகாக்கக்கூடிய ஒரு பொறுப்பு உங்களுக்கு அப்படிங்கிறாங்க அப்பா அவங்க சொல்கிறாங்க அல்லாஹுடைய தூதரை எதுக்கு நான் வரலை அப்படிங்கிறாங்க இந்த விஷயத்துக்கு நான் வரலை இப்போ எதுக்கு வந்தீங்க நான் களத்தில் இறங்கணும் அப்படிங்கிறேன் நான் வந்து போரில் இறங்கி களத்தில் இறங்கி எதிரியை நான் வீழ்த்தணும் எதிரிகள் என்னை வீழ்த்தணும் அப்படிங்கிறாங்க அப்போ ரொசல்லா சொல்றாங்க இல்லை நீங்கள் தான் வந்திருக்கிறீங்க ஆரம்பத்தில் இது மாதிரியான ஒரு பணி எடுத்துக்குங்க போ போ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரொசல்லாங்க அவங்க சொல்றாங்க இல்ல ரசோல் தான் அதுக்கு தான் இதுக்கு வரல நான் வந்ததே வேற நோக்கம் அப்பதான் சொல்றாரு எதிரியுடைய அந்த அம்பு என் தொண்டையில குத்தணும் என் தொண்டையில் குச்சி நான் வந்து சஹிதாவணும் அதுக்கு நான் என்ன நீங்க வாகனத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு பொறுப்பு கொடுக்குறீங்க அப்படின்ட்டு அவர் சொல்றாரு உடனே ரசோல்லா இல்ல பரவாயில்ல இருக்கட்டும் நீங்க இதே இப்ப பாருங்க அப்படிங்கிறாங்க அதே மாதிரி அவர் அதே மாதிரி ஒரு நிலையை கொடுத்து அந்த பொறுப்பை கொடுத்துடுறாங்க போறார் அப்ப ரசூல்லா சஹாபாக்கள்கிட்ட சொல்றாங்க இவர் வந்து இந்த செய்திய உள்ளத்தளவுல சொல்றாரா இல்ல உதட்டளவுல சொல்றாரா என்பது அல்லாத அறிவான் இவர் உண்மையை சொல்லியிருந்தால் உண்மையிலேயே உளப்பூர்வமாக இவர் சொல்லியிருந்தால் அவருக்கு அது மாதிரி நடக்க கூட வாய்ப்பு இருக்கு ஏன்னா நமக்கு ஒண்ணும் தெரியாது அப்படிங்கிறாங்க ரசூல்லா அதே மாதிரி அந்த போர்லாம் முடிஞ்சு சிறிது காலம் கழிக்கிறது அதுக்கப்புறம் இன்னொரு போர் வருது அதே போர்ல இவர் கலந்துக்கிட்டாரு கலந்து கொண்டு களத்துல இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு கிடைக்குது களத்துல இறங்கி போர் இருக்கிறாரு ஒரு போர்லாம் உடனே இந்த சஹிதாக்கப்பட்ட சஹாபாக்களை அதை சொல்ல பார்ப்பாங்க போர்ல வந்து வீரமரணம் அடைந்தவர்களே எல்லாவுடைய தூதனி செய்வாங்க போர் முடிஞ்ச உடனே போய் அவங்கள போய் பார்த்துட்டு என்ன செய்வாங்க அவங்களுக்காக தொழுவு நடத்துவாங்க இன்னும் பிற துவாக்கள் செய்வாங்க அப்ப அது மாதிரியான அந்த போர்ல இறந்து விட்ட சஹாபாக்களை போய் ரசுல்லா அப்படியே பாக்குறாங்க ஒருத்தர் ஒருத்தரா பாக்குறாங்க ஒருத்தர் ஒருத்தரா பார்க்கும் போது இவர் இருக்கிறாரு ஏற்கனவே கிராமவாசியா வந்து இந்த வாகனத்தை பொறுப்பே பாதுகாக்கக்கூடிய பொறுப்பே ஏத்துக்கிட்டாரில்ல இல்லையா அவர் சகிதாக்கப்பட்டு இருக்கிறார் உடனே ரசுல்லா வந்து ரொம்ப ஷார்ப் ரசுல்லா ரொம்ப பக்காவான நாலேஜ் உள்ளவங்க பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டாங்க உடனே சஹாபாக்கள்கிட்ட கேட்கிறாங்க அப்படிங்கிறாங்க அன்னைக்கு நம்ம அவர்ட்டு ஒண்ணு சொன்னாரே அவர் தானா இவரு அப்படின்னு கேட்கிறாங்க ஆமா அப்படிங்கிறான் அப்ப ரசுல்லா சொல்றாங்க அன்னைக்கு இவரு நம்ம கிட்ட உதட்ட அளவு சொல்ல உள்ளதான் சொல்லியிருக்கிறான் போல அதே மாதிரியே தொண்டையில் அம்பு இறங்கி இருக்குங்க தான் அதே மாதிரி சஹிதாக்கப்பட்டிருக்கிறான் ரசுல்லா அண்ணா அன்னாருக்காக நினைச்சுறாங்க அந்த கிராமவாசிக்காக கையேந்தி அல்லாவிடத்துல பிரார்த்தனை செய்கிறார்கள் இறைவா இவர் சொன்னது உண்மையாத்தான் சொல்லியிருக்கிறாரு உனக்காகத்தான் சொல்லியிருக்கிறாரு இந்த செய்தியை அல்லாவுடைய தூதர் அவர்கள் அந்த நேரத்தை சொல்லி காட்டுறாங்க அன்புக்குரிய சகோதரர்களே பாத்தீர்களா சஹாபாக்கள் எப்படிப்பட்ட ஒரு நிலையில இந்த வசனத்துக்கு அப்படியே உயிரோட்டமா வாழ்ந்திருக்கிறாங்க அல்லாஹ் இறை நம்பிக்கையாளருடைய உயிர்களையும் பொருளாதாரத்தையும் விலைக்கு வாங்கி கொண்டான் அதுக்கு அல்லாஹ் அல்ல அனுசிறான் சொர்க்கத்தை கொடுக்கிறான் இது ஆலிமுடைய வாக்குறுதி அல்லாஹ் வாக்குறுதியை மீற மாட்டான் அல்லாஹ விட வாக்குறுதியை பேணக்கூடிய யார் இருக்க முடியும் இது மாதிரி தான் சத்திய சகாபாக்கள் தங்களுடைய உயிர்களை தியாகம் செய்திருக்கிறார்கள் தங்களுடைய பொருளாதாரத்தை தியாகம் செய்திருக்கிறார்கள் சொர்க்கம் அப்படின்னு தெரிஞ்சா செய்வாங்க எல்லாத்தையும் விட்டுருவாங்க இதுக்கு கூலி சொர்க்கமா இதுக்கு அல்லாஹ் கூலியா சொர்க்கத்தை தருவானா ஒரு போர்ல ஒரு சாபி பேர் ஞாபகத்தில் இல்ல கேக்குற எல்லாவுடைய இந்த போர்ல நான் கலந்து கொண்டு நான் மூத்தாயிட்டேன்னா என்ன கிடைக்கும் சொர்க்கம் தான் கிடைக்கும் அப்படிங்கிற சொர்க்க சாப்பிட்டது கூட விட்டு போய் நினைச்சி இறங்கி அவர் வீரமரணம் அடையக்கூடிய அந்த வரலாறு பார்க்குறோம் இதெல்லாம் என்னத்தை காட்டுகிறது சொன்னால் திருமறை குரான் என்ன பேசுகிறதோ அதை அப்படியே தன்னுடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தி காட்டியவர்கள் சஹாபாக்கள் எதத்த என்னத்தனால நினைச்சிருவாங்க அல்லாவுக்காக கொடுத்துருவாங்க ஆனா இன்னைக்கு நம்முடைய நிலை எப்படி இருக்கு நம்முடைய கொஞ்சம் அப்படி உரசி பார்த்தோம் என்று சொன்னால் அதுல கடுகு அளவு கூட நிலை இருக்கான்னு இன்னைக்கு நமக்கு களமாடுவதற்கு நேரம் இருக்கிறது மார்க்கத்தை எடுத்துச் செல்வதற்கு ஏராளமான நேரம் இருக்கிறது அந்த நேரத்தை கொடுக்க கூட நிச்சயமாட்டிருக்கிறோம் முன்வரமாட்டிருக்கிறோம் இதை உணர்ந்து செயல்படக்கூடிய நன்மக்கள் நாம் இருப்போம் அன்புக்குரிய சகோதரர்களே அல்லாவுக்காக மார்க்கத்தை தூய்மையான வடிவத்தில் பின்பற்றி இந்த மார்க்கத்தை தூய்மையான வடயத்தில் பிற மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்க வேண்டும் எந்த நேரத்திலையும் அல்லாஹ்வுக்காக எதையும் தியாகம் செய்யக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த சிறிய உரையை முடித்துக்கொள்கின்றேன் வாஹி தாவானாது இல்லாஹி ரபுல் ஆலமின் ஒலாம் வலைக்கம் ஒபரகாத்து